அந்த வாட்ஸ்அப் அழைப்பு ஏற்று வந்திருக்கிறது அவங்கெல்லாம் பெருந்தன்மையானவர்கள், பெருமைக்குரியவர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சேமட்டை வந்து நாம் அடுப்பில் நிற்கிறத வந்து பார்த்துக்கிட்டு உங்களையே அந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி வருத்தப்பட்டு போனவர். இங்கே நம்ம நிற்க இருக்கிறோம். ஆமாம், சரி விட்றேங்க. எவ்வளோ?
எட்டு கிராம் எட்டு புள்ளி நாற்பத்தி ரெண்டு
எட்டு மில்லியா?
நாற்பத்தி ரெண்டு கிராம்
எட்டு கிராம் என்னவா?
நாற்பத்தி ரெண்டு.
எட்டு கிராம் நாற்பத்தி ரெண்டு மில்லி. இந்த பிரஸ்கட்டை மகராக பெற்றுக்கொண்டு எனது மகள் கே எம் ஹுதாவை உங்களுக்கு நான் மணமுடித்து தந்தேன். ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொண்டேன்.
ஒப்புக்கொண்டீர்களா?
ஒப்புக்கொண்டேன்.
பாரக் அல்லாஹு லக, பாரக் அல்லாஹு லக பாரக அலைக வஜமா பைனகுமா ஃபீ ஹைர்.
ஒப்புக்கொண்டேன்.
அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக. இந்த பரக்கத்துக்கிற வார்த்தைக்கு தமிழில் சரியான வார்த்தை சொல்ல முடியாது. உங்களை சூழ்ந்தும், இந்த மொழிபெயர்ப்பு என்னுடைய சொந்த மொழிபெயர்ப்பு, மற்ற மொழிபெயர்ப்புலாம் வேறு வித்தியாசமாக இருக்கும். உங்களை சூழ்ந்தும் பரக்கச் செய்வானாக. நல்ல விஷயங்களில் உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பேன். நல்ல விஷயங்களில் தான், மற்ற விஷயங்கள் இல்லை. அல்ல, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தையில் ரொம்ப வித்தியாசம் இருக்கும், ரொம்ப ஜாக்கிரதை இருக்கும்.
இன்ஷா
இன்னிலிருந்து என் மகள் ஹுதா உங்கள் வீட்டு ராணி.
இன்ஷா அல்லாஹ்.
நான் சொல்லலை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்படிதானே?
இன்ஷா அல்லாஹ்.
மலிக்காங்கிற வார்த்தை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அரபு நாட்டில் விசா வரும், அந்த விசாவில் ஹவுஸ் ஒய்ஃப்னு போட்டிருப்பாங்க இங்கிலீஷில். அரபியில் என்ன போட்டு போனால் ரப்பத்தல் பைத், அப்படி தானே சேகர் காதலா? இல்லை முடிச்சிடலாம். ரப்பத்தல் பைத், அதாவது வீட்டு அல்லாஹுக்கு சொல்லக்கூடிய ரப்புங்கிற வார்த்தை இல்லையா, அதுலேருந்து தான் ரப்பத்தல் பைத்துன்னு சொல்லுவாங்க. விசால போட்டிருப்பாங்க, வீட்டை பராமரிப்பிக்கக்கூடியவர். சரிங்களா? சுக்ரான், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வந்ததுக்கு அத்தனை பேருக்கும் உணவு தயாரிக்கப்பட்டிருக்குது. உணவை சா வந்து சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டிக் கொள்கிறேன். சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா.